அதிமுக கூட்டணியில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அங்கம் வகிச்ச sdpi இன்னைக்கு விலகல். அதாவது அரி அதிகாரப்பூர்வமாக அவங்க விலகிறதா சொல்லிட்டாங்க. பாஜகவோட கூட்டணிக்கு போனனால அதிமுகவோட நாங்கள் கூட்டணியில் இருக்க விரும்பலை, ஸோ எங்களையே அடித்து கொல்லணும்னு நினைக்கிற பாஜகவோட இவங்க கூட்டணிக்கு போயிருக்கிறாங்க, அதனால் நாங்கள் இந்த கூட்டணியை விரும்பலைன்னு சொல்லி அஃபீஷியலாக அறிவிப்பு கொடுத்து வெளியில் வந்துட்டாங்க. போன டைமே அத்தனை இஸ்லாமிய அமைப்புகளும் எஸ்டிபிஐயை கண்டிச்சது. ஏன்னா அதிமுகவை நம்ப முடியாது, திரு எடப்பாடி அவர்கள் நம்ப முடியாது, எப்படி பாஜகவோட நாலு வருஷமாக இருந்துட்டு கடைசியில் ஆட்சியெல்லாம் முடிஞ்சு வெளியில் வந்ததுக்கப்புறம் தோல்விக்கு அப்புறம் பாஜகனால தான் தோத்தோன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து நாடகம் போடுறாரு. அதுவும் பாஜகவை பயங்கரமாக விமர்சிக்க மாட்டேங்கிறாரு. பார்லிமெண்ட் தேர்தலில் சும்மா ஏதோ பெயரளவுக்கு பேசுகிறாரு, திமுகவையே விமர்சிக்கிறாரு. அதனால் sdpi அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்னு பல இஸ்லாமிய அமைப்புகளும் சொன்னாங்க. அதுலேருந்த பல இஸ்லாமிய தோழர்கள் கட்சி விட்டு வெளியிலெல்லாம் போன டைம் வந்தாங்க. ஏன்னா இந்த தேர்தல் நடக்கிற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்தியா கூட்டணின்னு ஒன்று புதுசாக ஃபார்ம் பண்ணி மோடி அவர்களுக்கு எதிராக பாஜகவை தோக்கடிக்கணும்னு ரொம்ப வேகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஓட்டை பிரிக்கும் விதமாக போய் அதிமுகவோட கூட்டணி சேர்றது எந்த மாதிரியான அரசியல்னு எங்களுக்கு தெரியல. அதனால் இந்த கூட்டணி நாங்கள் ஆதரிக்க போகிறதில்லன்னு அனைத்து இஸ்லாமியர்களும் அதுலேருந்து வெளியில் வந்தாங்க. எஸ்டிபிஐயோட ஆதரவை வாபஸ் வாங்கினாங்க. கட்சியிலிருந்தும் பல பேர் வெளியில் வந்தாங்க. இதனால் எஸ்டிபிஐயும் ஒரு சரிவை சந்திச்சுது. அதுபோக திரு நல்லை முபாரக் அவர்களே திண்டுக்கல் தொகுதியிலிருந்து தோற்று போனார். இந்த அளவுக்கு ஆச்சு. ஸோ அப்போவே எல்லோரும் சொன்னாங்க அதிமுகவை நம்பாதீங்கன்னு. இல்லாமல் sdpi வந்து நம்பாமல் அவங்க கூடயே கூட்டணி இருந்தாங்க. ஆனால் இப்போ புரிஞ்சுக்கிட்டு அந்த கூட்டணியை விட்டு வெளியில் வந்திருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க மட்டும் வரலை, அதிமுகவில் இருக்க பல இஸ்லாமிய நிர்வாகிகளும் அங்கங்கே ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்துட்டு வர்றதையும் நம்ம பார்க்குறோம். வருங்காலங்களில் இன்னும் அது அதிகமாகும், அதிமுகவானது பலவீனமாகும் அப்படிங்கிறது பொதுவான மக்கள் மத்தியில் நிலவர ஒரு கருத்து.